கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் புதன் இருக்காங்க. தைரியம் ஒரு பக்கம், தன்னம்பிக்கை ஒரு பக்கம், செயல்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய 12ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறது. ஒன்று மனைவிக்காக செலவு, அல்லது குழந்தைகளுக்காக செலவு, அல்லது பெண்களுக்காக செலவு. இதுதான் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன் கேரியர் எப்படி இருக்குது, வேலை இருக்குது. சனியும் குருவும் பார்க்குறது உங்களுக்கு வேலை இருக்குது. பட் வேலையில் இந்த வாரத்தில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேலை மாற்றம், அல்லது வேலையின் காரணமாக இடமாற்றம், ட்ரான்ஸ்ஃபரு, அல்லது இன்னர் சேஞ்சஸ், அல்லது ரோல் சேஞ்சஸ், இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்க, அல்லது ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறோன்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் இந்த வாரத்தில் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த வாரத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவுகள் இருக்குது. ஒன்று நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அல்லது தேவையற்ற செலவினங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் கைகூடுமான்னு ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். உங்களை அறியாத பயம் குழப்பம் நீங்கி தைரியம் தன்னம்பிக்கை வந்துடும். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது டேக் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேஷன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 3ஆம் அதிபதி புதன் உங்கள் ராசியில் இருக்கிறது. அத்தனை விதமான கம்யூனிகேஷனை நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடு மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு முற்றிலும் நீங்கள் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, நல்ல விலைக்கு சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் வாய்ப்புகள் இருக்குது, விற்கிறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள்.